வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு ஆதாரத்தை மையப்படுத்திய செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். அவர் சபாநாயகரிடம் ஒரு ஆதாரத்தை கேட்டிருக்கின்றார். அந்த ஆதாரத்தை அவர் கேட்டு அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த முயற்சிகள் என்ன வினைகளை ஏற்படுத்தும் என்பதை விட யாருடைய முகத்திரைகளை அது கிழித்து காட்டும் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அப்படி என்ன ஆதாரத்தை திரட்ட ஆரம்பித்திருக்கின்றார், அந்த ஆதாரத்தை மையப்படுத்தி அவர் சொல்ல விடைகின்ற விடயங்கள் என்ன, இவைகளை சார்ந்த கருத்துக்களை நாம் பார்ப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். கடந்த மாதம் ஐநா மன்றத்தின் ஆணையர் அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்திருந்த விடயம் உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். ஐநா மன்றத்தின் ஆணையர் யாழ்ப்பா பகுதிக்கு வந்ததும் அங்கு செம்மணி புதைகுழியில் அங்கு மக்கள் நடத்தி கொண்டிருந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட விடயங்கள் அனைத்துமே நாம் அறிந்த ஒன்று. அதை குறித்து மிக தெளிவாகவே நமக்கு பல விடயங்கள் தெரியும். ஆனால் ஐநா மன்ற ஆணையரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து பேசினார்கள் என்கின்ற விடயம் அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சந்தித்து பேசிய நேரத்தில் என்னென்ன கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டது என்கின்ற விடயம் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. யார் என்ன பேசினார், என்ன கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டது போன்ற பல விடயங்கள் அப்பொழுது பெரும் சர்ச்சையாக இருந்தது. ஆனாலும் ஐநா மன்றத்தின் ஆணையரை தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து தங்கள் கருத்துக்களை பதிவிட்டார்கள் என்கின்ற செய்தி வைக்கப்பட்ட அதே வேளையில் அப்படி ஒரு நிலை ஏற்படவில்லை. அது சந்தித்தார்கள், ஆனால் மக்களுடைய உணர்வுபூர்வமான கருத்துகள் எடுத்து வைக்கப்படவில்லை என்பதை மையப்படுத்திய ஒரு செய்தியை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியே எடுத்து வைத்த பொழுது அது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தற்பொழுது அது சார்ந்த சில விடயங்களை மையப்படுத்திய செய்திகள்தான், அது சார்ந்த அந்த களங்களை மையப்படுத்திய சில விடயங்களைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார் என்றும் அவைகள் வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வருகின்றன. அந்த செய்திகள் என்ன, எதனை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்தையுமே நீங்கள் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சபாநாயகர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே நாங்கள் இப்படி சந்தித்து பேசினோம் ஐநா மன்றத்தின் ஆணையரை. அப்படி சந்தித்து பேசிய பொழுது நடந்த அனைத்து விடயங்களையும் மையப்படுத்திய அந்த காணொலி எங்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே அந்த காணொலியை நீங்கள் கொடுத்து உதவ வேண்டும் என்று சபாநாயகருக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட சபாநாயகர்கள் அந்த காணொலி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டு அவர் ஒரு கடிதத்தை திருப்பி அனுப்பிவிடுகிறார்.
எனவே இதன் பின்பு இந்த காணொலியை பெற வேண்டியது ஒரு நெருக்கடி, அது மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதை எப்படி பெறுவது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே தகவல் உரிமை அறியும் சட்டத்தின் கீழ் இந்த காணொலியை பெறுவதற்கான முயற்சிகளை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்திருக்கிறார். அதற்கான கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 16 நாட்களில் அதற்கான ஒரு தெளிவான முடிவை அரசு அறிவிக்க வேண்டும், சபாநாயகர் அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த காணொலியை அவர் கொடுத்து உதவ வேண்டும். அந்த காணொலியை கொடுத்து உதவுவதனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதை எதை என்ன முன்னிலைப்படுத்துவதற்கான முயற்சியை எடுக்க இருக்கிறார் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஐநா மன்றத்தின் ஆணையரை சந்தித்த பொழுது ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு தான் பேசுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது என்பதுதான் செய்தி. அப்படி பேச வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்த பொழுது ஐயா ஸ்ரீதரன் அவர்கள், நீங்கள் உள்நாட்டுக்குள்ளேயே விசாரணை நடத்துவதற்கான ஒரு களத்தை நீங்கள் எங்களுக்கு உருவாக்கி தாருங்கள், அதற்கான நிதியை எங்களுக்கு கொடுத்து உதவுங்கள் என்று ஐநா மன்ற ஆணையரிடம் அவர் கோரிக்கை வைத்ததாக ஒரு செய்தி. ஆனால் வெளியே மக்களை பொறுத்த மட்டில் மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய களம் என்னவென்றால், ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு நடந்த அந்த கொடூரத்திற்கு எதிரான ஒரு தளம் மிக அழுத்தமாக பதிவிடப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். மக்களை சந்திக்கின்ற பொழுது ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் நாம் சர்வதேச விசாரணை கேட்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இருக்கிறார். ஆனால் அவர் நாடாளுமன்றத்தில் அந்த ஐநா மன்றத்தின் ஆணையரை சந்தித்து பேசிய பொழுது ஒட்டுமொத்தமாக வேறொரு கோணத்தில் பேசினார் என்பதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆணித்தரமாக எடுத்து வைக்கிறார். இந்த கருத்துகள் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த ஐநா மன்ற ஆணையர் வந்து அந்த நேரத்தில் இந்த விடயங்கள் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருந்தன. அதன் பின்பு வைத்தியர் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்கின்ற செய்தியை நான் முன்பே குறிப்பிட்டிருக்கின்றேன். அப்படி நேரம் ஒதுக்கப்படாத நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா எனக்கு பேசுவதற்கான நேரம் வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அதற்கான நேரம் ஒதுக்கப்பட முடியாது என்ற செய்தியை சொல்கின்றார்கள். ஆனால் ஐநா மன்றத்தின் ஆணையர் அவர் பேசுவதற்கான நேரத்தை கொடுங்கள் என்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பேசுவதற்கான நேரம் கொடுக்கப்படுகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். எங்கள் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடைபெற்றது, எங்கள் மக்கள் மீது இந்த அரசு என்னென்ன காட்டுமிராண்டித்தனத்தை காட்டியது, எங்கள் இனத்தை எப்படியெல்லாம் அழித்தது, எங்கள் இனம் ஒன்றுமில்லாத ஒரு நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமையை இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது செம்மணி என்கின்ற பகுதியிலே மனித புதைகுழியில் எங்களுடைய சொந்தங்களுடைய உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் சர்வதேச அடிப்படையில் ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த இடத்திலே பேசியதற்கு பின்புதான் ஐநா மன்றத்தின் ஆணையருக்கு செம்மணியில் நடந்த போராட்டம், தமிழர்களுக்கு இவ்வளவு கொடூரங்கள் நடந்தது போன்ற விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டது என்கின்ற செய்திகள் வருகின்றன. எனவே இந்த உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டிய ஒரு களமும் கட்டாயமும் தேவைப்படுகிறது. காரணம், ஐயா சுமந்திரன் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு மருத்துவ இடம் வாங்கி கொடுத்தது நான் தான், என்னுடைய முயற்சியில் நான் வாங்கி கொடுத்த அந்த மருத்துவ சீட்டை பெற்றுக்கொண்ட இடத்தை பெற்றுக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மருத்துவராக மாறியிருக்கிறார் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார் ஐயா சுமந்திரன் அவர்கள். எனவே அது ஒரு போலியான கருத்து என்பதை மையப்படுத்திய தகவல்களை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த காணொலியை கேட்டிருக்கின்றார் சபாநாயகரிடம். ஆனால் சபாநாயகர் அந்த காணொலியை வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கொடுப்பாரா என்கின்ற விடயம் கேள்வியாக இருக்கிறது. அப்படி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் ஆட்சியாளர்களுடைய முகமும் தமிழ் கட்சிகள் என்கின்ற அடிப்படையில் பேசுவதற்காக சென்றவர்களுடைய முகமும் வெளியே தெரிவதற்கான ஒரு களம் அமையும் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. எனவே வைத்தியர் அர்ஜுனாவுடைய கோரிக்கையை ஏற்று சபாநாயகர் காணொலியை வழங்குவாரா என்றால் அது கேள்விக்கணைகள். அப்படி ஒருவேளை சபாநாயகர்கள் காணொலியை வழங்கவில்லை என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அடுத்த நகர்வை நோக்கி நகர்வதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்கின்ற அடிப்படையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அதற்கான நகர்வுகளை எடுத்திருக்கின்றார். 16 நாட்களுக்குள் அந்த காணொலியை கொடுக்கவில்லை என்றால் வேறு பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு நான் அதற்கான களங்களை எடுப்பேன் என்று வைத்தியர் அர்ஜுனா தெரிவித்திருக்கின்றார். அப்படி அந்த காணொலியை வாங்கி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிடுகின்ற பொழுது பல உண்மைகள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும், தமிழ் கட்சிகள் பல தமிழர்களுக்கு எவ்வளவு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றது என்கின்ற உண்மை முகம் தெரியும் என்கின்ற கருத்துகளும் வலுவடைகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை முன் வைத்து கொண்டே இருக்கின்றார். தற்பொழுது அவர் வைத்திருக்கக்கூடிய இந்த அதிர்வு கருத்துகள் தமிழரசு கட்சியின் தூக்கத்தை கெடுக்குமா, அல்லது உண்மையிலே அங்கு என்ன விடயங்கள் பேசப்பட்டது, ஐநா மன்றத்தின் ஆணையரிடம் நேர்மையான முறையில்தான் தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் பேசினார்களா போன்ற பல விடயத்திற்கான தெளிவுகள் கிடைக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.